சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த கதை தெரியுமா? ஒரு முறை மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் அரிமர்த்தனன் குதிரை வாங்கும் விஷயத்தில் மாணிக்க வாசகர் மேல் கோபம் அடைந்து அவரை வைகை ஆற்றில் கொதிக்கும் மணலில் நிற்க வைத்தான். அப்போது இறைவனின் திருவருளால் வைகை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் மதுரை அழியும் அபாயம் ஏற்பட்டது. எனவே வீட்டுக்கு ஒருவர் மண் சுமந்து வைகை கரையை வலுப்படுத்த வேண்டும் என்று மன்னன் ஆணையிட்டான். மதுரை நகரின் கீழ் திசையில் வசித்து வந்த பிட்டுவிற்கும் மூதாட்டி வந்திகி குழந்தைகள் இல்லை. எனவே வைகை கரையை வலுப்படுத்த யாரை அனுப்புவது என்று மூதாட்டி யோசித்துக் கொண்டு இறைவனை வேண்டினாள். அப்போது இறைவன் கூலியாளாக வந்தியிடம் வந்து சேர்ந்தார். மூதாட்டியிடம் கூலியாக பிட்டை பெற்றுக்கொண்ட இறைவன் மண்வெட்டியுடன் வைகை நதிக்கு சென்றார். அங்கு அவர் நீரில் குதித்து விளையாடிக் கொண்டிருந்ததால் காவலர்கள் இறைவனின் முதுகில் தங்கப்பிரம்பால் ஓங்கி அடித்தார்கள். அப்போது இறைவன் மீது பட்ட பிரம்பு அடி மன்னன் உட்பட உலக மக்கள் அனைவர் மீதும் விழுந்தது. அதன் பிறகு மாயமான இறைவன் வானத்தில் மீண்டும் தோன்றி வந்தி மூதாட்டிக்கு அருள் புரிந்து அவளை வானுலகம் அழைத்துச் சென்றார். சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடலை கண்ட மன்னன் மாணிக்கவாசகரை சிறையிலிருந்து விடுவித்தான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.